ஏதோ ஒன்றுஏதோஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன், உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன். உள்ளாகி உள்ளாகி இலாகி உள்ளாகி உள்ளாகி இலாகி. ஒரு ஆசை மனதுக்குள் போதும், அதை மட்டும் நீ தந்தால் போதும். ஏதோ ஒன்றுஏதோஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் உயிர் துறப்பேன். நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. ஒரு தாய் நீ உன் செய் நான், இந்த உறவுக்கு பிரிவேது. தாய் மடியில் சேய்தான் வரலாமா, தள்ளி நின்று துன்பம் தரலாமா? உன்னை கொஞ்ச மனம் கெஞ்ச என்னை தனியே விடலாமா? குழந்தையும் குமரேன்றாயாச்சே, கொஞ்சிடும் பருவம் போயாச்சே. மனம் போலே மகள் வாழ நீ வாழ்த்தும் தாயாச்சே. ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை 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 என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன், உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன். உள்ளாகே உள்ளாகே இலாகி உள்ளாகே உள்ளாகே இலாகி. வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே. உனக்காக எது செய்வேன், நீ எனக்கென செய்வாயோ? இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது. அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது. என்ன நான் கேட்டேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா? அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா? ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன். இல்லை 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 என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன். உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன். உள்ளாகே உள்ளாகே லாகே உள்ளாகே உள்ளாகே லாகே.